ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டேபிள் ரோஸ் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டுடலான்னு தான் எடுத்துகிட்ருக்கேன். மழைக்கப்புறமா வந்து பூக்கள் வந்து இன்னுமே ஹெல்த்தியாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டுவெண்ட்டி கலர் காம்போ அவைலபிளாக இருக்குது. டுவெண்ட்டி கலர் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இன்னொரு ஒரு வீடியோ நான் வந்து யூடியூப்பில் போட்டிருக்கேன். அது ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். என்ன கலர் என்ன கலர்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்லேயே கேட்டுட்ருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு தடவை அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. வேணால் நான் அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். அது போக டியாரா காம்போவும் அவைலபிளாக இருக்குது. டியாரா காம்போவில் எத்தனை கலர் வரும்னு கேட்டிங்கன்னா எட்டு கலர் வந்து டியாரா வரும். மீதி ரெண்டு கலர் வந்து ஜம்போ, ஒயிட்டும் பிங்க்கும் வித்து இந்த பீச் கலர் இந்த ஜம்போ சேர்ந்து வரும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சங்குப்பூ வந்து நம்ம வீடியோஸில் நிறைய வீடியோஸில் அதர் ஸ்டேட்காரவங்க வந்து வீடியோஸ் வந்து நிறைய இந்த மாதிரி பண்ணி போடுவாங்க. எனக்கும் ஆசை இந்த மாதிரிலாம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சங்குப்பூ ஹார்ட் ஷேப்பில் கரெக்டாக வரல, ஆனால் ஏதோ ஏதோ ஒரு டெக்கரேஷன் மாதிரி கொடுத்துருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கை மர கம்பு, அதில் தான் சப்போர்ட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் நிறைய மொட்டுகள் இருக்குது. அடுத்தடுத்து பூக்கும்போது ரொம்ப அழகாக தெரியும். ஏதோ ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன்னு எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இந்த ரெட் ஜுவல் பாருங்கள், ஒரு வாரமாக டெய்லி காலைல எந்திரிச்சோன்னே வந்து பார்க்குறது ஃபஸ்ட்டு செடி வந்து இதுதான். அப்படி அட்ராக்ட் பண்ணுது கலர். மழை பெஞ்சு மழையில் நனைஞ்ச செடிகள் வந்து திரும்ப பூ விடும்போது அவ்வளோ அழகாக விடுதுங்க. பாருங்கள் எவ்வளோ டார்க் ரெட்டுன்னு சூப்பராக இருக்குது. அப்புறம் ரெயின் லில்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அஞ்சாறு பூ கிட்ட தான் பூத்துருக்கு. மற்றது எல்லாமே இன்னும் மொட்டாவே இருக்குது. இது வந்து சீமர் ரெட் வெரைட்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வீடியோ பார்த்துட்டு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது பேர் வந்து சீமர். அப்புறம் நம்மளோட சிட்ரிராக் ஒன்று பூத்துருக்கு. இது வின்டர் ஸ்வீட், இது சக்குரா ஸ்னோ. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா நேற்று பூத்துருக்கு ரெட் சக்குரா. நான் பார்த்தேன், ஆனால் வீடியோ எடுக்கவே இல்லை நேற்று. இது ஒன்றே ஒன்று தான் பூத்துருந்துச்சு. ஜம்போ சொல்லியிருந்தேன்ல, டியாரா காம்போவில் ரெண்டு ஜம்போ வரும்னு. ஒன்று வந்து பியோர் ஒயிட்டு, இன்னொன்று வந்து இந்த ஜம்போ தான். எவ்வளோ பெரிய பூ பாருங்க.
சூப்பராக இருக்கும். டேபிள் ரோஸ் வாங்குகிற எல்லாருக்குமே வந்து இந்த தடவை பென்சில் கேக்டஸ் இந்த பிளான்ட்டு தான் வந்து ஃப்ரீ கொடுக்குறேன். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. வேண்டான்னா எனக்கு இந்த பிளான்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. டேபிள் ரோஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.